எனக்கு அருமையான தேவ ஜனமே துதி எடுக்கும் பொழுது உங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி துதி துதி சத்தத்தை உயர்த்தும் பொழுது உங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு விடுதலையை நீங்களும் நானும் உணர முடிகிறது இல்லையா தொடர்ச்சியாக நீங்களும் நானும் துதிக்க தேவ நமக்கு கருவை செய்வாராக வேதாகமத்திலிருந்து துதி எடுத்தபடினால் நடந்த அற்புதம் என்ன ஒரே ஒரு சம்பவத்தை மாற்றம் தெய்வம் நமக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறார் எல்லாரும் வேதாகமத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள் அந்த வசனங்களை ஒன்றன் பின் ஒன்றாக வாசித்து நம்ம தியானிக்க போகிறோம் திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள் ரெண்டு நாளாகமும் இருபதாம் அதிகாரம் இரண்டு மற்றும் மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம் எல்லாம் எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் ரெண்டு நாளாகவும் இருபதாம் அதிகாரம் இரண்டு மற்றும் மூன்றாவது சிலர் வந்து நோக்கி சிலர் வந்து கடலுக்கு சீரியாவில் இருந்து வருகிறார்கள் இதோ இதோ அவர்கள் எங்கே இதோ அவர்கள் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார் அறிவித்தார்கள் அப்பொழுது ஒரு ஒரு பெரிய ராஜா ராஜா தேசத்தை ஆளுகை செய்கிற நிலம் என்னவா இருக்கும் யோசித்து பாருங்க ராஜா தைரியமாக முன்னின்று யுத்தங்களை நடத்த வேண்டும் அந்த ராஜாவுடைய காதுகளுக்கு ஒரு செய்தி வருகிறது உங்களுக்கு எதிராக உனக்கு எதிராக ஒரு பெரிய படை உண்டு வருகிறது உன்னை மேற்கொள்ளும்படியாக தோற்கடிக்கும்படியாக ஒரு பெரிய படை ஒன்று எழும்பி வருகிறது யோசபாத் மன்னனே என்ன செய்ய போகிறான் என்று சொல்லி ஒரு செய்தி அவனுக்கு வருகிறது அந்த செய்தியை கேட்ட மாத்திரத்தில் அவன் மிகவும் பயந்து போனான் மிகவும் பயந்து போனான் எனக்கு அருமையான தேவ ஜனமே எனக்கு அன்பான சகோதரே சகோதரியே நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து பயந்து இருக்கிறீர்களோ ஐயோ ஆண்டவரே புயலை போல சீரியர்கள் சீறி வருகிறார்களே ஆண்டவரே வேதனைகள் சீறி வருகிறதை ஆண்டவர் பலவீனங்கள் சீறி வருகிறதை ஆண்டவர் கண்ணீரின் பாதையில் நடந்து இருக்கிறோமே ஆண்டவரே வறுமையில் நடந்து இருக்கிறோமே ஆண்டவரே எத்தனையோ நாட்களாக நான் உடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறேன் இன்னும் பதில் வரவில்லையே ஆண்டவரே புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ சகோதரி சகோதரி புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ உங்களை சூழ்நிலைகளை காண்பித்து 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 இந்த வந்துட்டான் அந்த வந்துட்டான் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்ன செய்ய போகிறாய் பணத்துக்கு என்ன செய்ய போகிறாய் இந்த காரியத்துக்கு என்ன செய்ய போகிறாய் அடுத்த நாளுக்கு நீ என்ன செய்ய போகிறாய் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள் ஹல காகங்களையும் குருவிகளையும் போஷிக்கிற தேவன் உங்களையும் என்னையும் போஷிக்காமல் விட்டு விடுவாரோ எனக்கு அருமையான தேவ ஜனமே ஆகாரத்தை பார்க்கலும் ஜீவனும் ஜீவனை பார்க்கலாம் ஆகாரத்தை பார்க்கலும் ஜீவனோ ஹாலலூய சரீரத்தை பார்க்கலும் உங்களுடைய என்னுடைய காரியங்களும் விசேஷமானவைகளாக இருக்கிறது என் வேதமருமையாக சொல்லுகிறது காகங்களையும் குருவிகளையும் போஷிக்கிற தேவன் உங்களையும் என்னையும் போஷிக்காமல் விட்டு விடுவாரோ இங்கே மனமிடத்தில் இந்த செய்தி வந்த மாத்திரத்தில் அவன் மிகவும் பயப்படுகிறான் படைகள் உண்டு யுத்தம் செய்வதற்கு ஆட்கள் உண்டு அவனை காக்கக்கூடியமை பாதுகாப்பு காவலர்கள் உண்டு எல்லாம் இருந்தும் அவனுக்குள்ள ஒரு பயம் வருகிறது அன்றுவரே நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லி பயப்படுகிறான் பயந்து கொண்டிருந்த அந்த யோசபா தன ஒரு காரியத்தை செய்ய அவன் சரியாக தன்னுடைய வாழ்க்கையில் முடிவெடுக்கிறான் கத்தரை தேடுகிறதுக்கு ஒருமுகப்பட்டு யூதா வெங்கிலும் உபவாசத்தை கூறுவித்தான் எல்லாட்டையும் சொல்கிறான் எல்லாரும் ரெட்டை கொண்டு தேவ சமூகத்தில் வந்து உபவாசம் பண்ணுங்கள் என்று சொல்லி அந்த மன்னன் ஒரு அறிவிப்பை கொடுக்குறான் நடந்தது என்ன தொடர்ச்சியாக வாசிக்க கேட்போம் ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம் எங்கள் தேவனே எங்கள் தேவனே அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ அவர்களை நீர் நியாயம் எங்களுக்கு முன்பாக நாங்கள் செய்ய வேண்டியது நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை எங்களுக்கு தெரியவில்லை ஆகையால் எங்கள் கண்கள் எங்கள் கண்கள் உண்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான் உண்மையே நோக்கி இருக்கிறது என்று சொல்லி சொல்கிறான் நல்ல கவனிங்க எனக்கு அருமையான தேவ ஜனமே எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை ஆனால் அவனுடைய கண்கள் யாரை நோக்கி இருந்துச்சான் சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி கத்தரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடையும் என்கிற வார்த்தையை உள்வாங்கின ராஜாவாக அவன் இருந்திருக்கக்கூடும் ஆகவே அவனுடைய கண்கள் தேவனை நோக்கி இருக்கிறது தேவனையே நோக்கி இருக்கிறது அன்றுவரை இத்தனை பெரிய படைகள் நாங்கள் எப்படி சண்டையிட முடியும் நாங்கள் எப்படி மேற்கொள்ள முடியும் ஒன்றும் தெரியவில்லையே ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்ய மாட்டீரா எங்களுக்கு உதவி செய்ய மாட்டீரா எனக்கு பிரியமான தேவ ஜனமே சொல்லி கொண்டிருக்கிறீர்களோ கத்தர் கட்டாயம் உங்களுக்கு அற்புதங்களை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார் இந்த அது சரீர இருக்கலாம் ஒரு வேளை உன்னை உலக தேவைகளாக இருக்கலாம் கர்த்தர் கட்டாயம் நிறைவேற்றுவார் ஏசப்பாவுடைய முழுமையாக உங்களை தாழ்த்தி அர்ப்பணம் செய்து அவர் விரும்புகிற வண்ணமாக துதியின் சத்தத்தை நீங்கள் ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆத்துமத்திலும் ஆவியிலும் சரீரத்திலும் நல்ல சுகம் நல்ல பலன் நல்ல விடுதலை கட்டாயம் கட்டளை இடுவார் ஒரு அலையிலேயே சொல்லிடு எனக்கு அருமையான தேவ ஜனமே மன்னனுடைய கண்கள் தேவனையே நோக்கி இருக்கிறது எல்லா ஜனங்களும் ரொட்டை கொண்டு தேவ சமூகத்தில் இருக்கிறாங்க உபவாசத்தோடு இருக்கிறாங்க அண்டவரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் இவர்கள் மீது நியாயம் தீர்க்க மாட்டீரோ எங்களுக்கு ஒரு பதில் கிடைக்காதா ஒரு அற்புதம் நடக்காதா எதிர்பார்ப்போடு தேவ சமூகத்தில் காத்திருக்கிறாங்க அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களோடு கூட பேச ஆரம்பிக்கிறார் வாசிக்க கேட்போம் ரெண்டு நாள் இருபதாம் அதிகாரம்

பாடகரை நிறுத்தினால் போதும் ஹலோ நல்ல கவனிங்க மக்களை பலப்படுத்துகிறான் பயப்படாதீங்க கர்த்தரை நம்புங்க திருக்கு தரிசனர்கள் நம்மங்க சித்தி உதவிகள் கத்தரை உங்களுக்கு அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி மக்களை திடப்படுத்துகிறான் தேவ சமூகத்தில் அவன் காத்திருந்தபடினால அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர் அவனுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார் என்ன ஆலோசனை யுத்த களத்தில் சண்டை போடுவதற்கு சண்டையில் பயிற்சி பெற்றவர்கள் வால் பிடிக்க தெரிந்தவர்கள் கத்தி பிடிக்க தெரிந்தவர்கள் வில்வித்தையில் சிறந்தவர்கள் குதிரையில் ஏறி அமர்ந்து யுத்தத்தை செய்கிறவர்கள் அவங்கதான் முன்னாடி போகணும் இல்லையா ஆனா சற்று மாறுதலாக படைகளை பின்பதாக கொண்டு வரும்படியாக சொல்லுகிறான் படைகளை பின்பதாக கொண்டு வர சொல்லி துதிக்கிற தேவ பிள்ளைகளை முன்பதாக நிறுத்துகிறான் அலலூயா துதிக்கிற ஜனங்களை முன்பதாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி முன்பதாக நிறுத்துகிறான் ஒருவேளை அன்றைக்கு இருந்த அந்த ஜனங்கள் அந்த மக்கள் நினைத்திருக்க கூடும் மன்னனுக்கு பயத்தின் மிகுதினால புத்தி போய் போய்விட்டதோ புத்தி கிளங்கி விட்டதோ பயத்தின் மிகுதினாலே என்ன செய்கிறோம் என்பதை அறியாதபடிக்கு இத்தனை சிறளான சீரியர்கள் சீறி கொண்டு வந்திருக்கிற வேலையில் இத்தனை திரளான ஜனங்கள் எதிரே வந்திருக்கிற வேலையில் சீரியாவில் இருந்து சீறி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஜனங்களை பார்த்து அவர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணுவதற்கு யுத்த வீரர்களை அனுப்பாதபடிக்கு துதிக்கிற மக்களை அனுப்புகிறானே என்று சொல்லி ஒருவேளை அந்த ஜனங்கள் சற்று யோசித்திருக்க கூடும் ஆனால் கர்த்தர் தெளிவாக யோசபாத்தோடு பேசுகிறார் யுத்தம் பண்ணுகளைலாம் பின்னாடி கொண்டு வந்துட்டு துதிக்கிறவர்களை முன்பதாக நிறுத்து நல்ல கவனிங்க இதில் ரெண்டு காரியம் இருக்குது ஒன்று உங்களுடைய என்னுடைய நம்முடைய சுயபலத்தை நம்பி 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 நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டு இருப்போமே ஆனால் தேவன் நமக்கு யுத்தம் பண்ண முடியாது ஹல லூயா நல்ல சத்தமாக சொல்லுங்கள் ஹல லூயா எனக்கு அருமையான தேவ ஜஜனம ஏன் படிப்பு உத்தியோகம் ஏன் வருமானம் ஏன் கி நீ சொல்லா ஆல் ஆஃப் சடன் திடீரென்று எல்லாவற்றையும் இழந்து போவோம் நீங்கள் நானும் நம்முடைய சுயத்தின் மீது சார்ந்து விடாதபடிக்கு நம்முடைய திறமைகள் மீது சார்ந்து விடாதபடிக்கு எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிற துதியின் சத்தத்தை முன்பதாக நிறுத்தும் நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம் ஹேல லூயா நானும் அப்படி செய்வதற்கு இடம் கொடுப்போமே கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற விடுதலைகளை சொந்தமாக்கி கொள்ள முடியும் ஹேல லூயா அவன் தன்னுடைய படை பலத்தை அப்படியே பின்பதாக வர சொல்லுகிறான் பின்பதாக வர சொல்லுகிறான் பின்பதாக வந்த பின்பதாக அவன் தன்னுடைய பாடகர்களை முன்பதாக நிறுத்துகிறான் கர்த்தரை துதியுங்கள் நல்லவர் அவர் கிருவை என்று உள்ளது என்று சொல்லி தேவனை அவர்கள் துதித்து பாட மீர்க்குகிறார்கள் நம்முடைய சுயத்தை உடைத்து நீங்கள நானும் தேவ சமூகத்தில் தனியாய் குடும்பமாய் சபையாய் கூடி வந்து கர்த்தர் நல்லவர் அவர் கிருவை என்று உள்ளது என்று சொல்லி அவரை உயர்த்த அழைக்கப்படுகிறோம் ஹலூயா தான் இது அப்படி செய்தான் ஆகவே தான் கத்த இறுதியில் அவனை குறித்து சாட்சி கொடுக்கும் பொழுது என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லி கத்தை சாட்சி கொடுக்கிறார் அல்ல உங்களையும் என்னையும் தேவன் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவன் ஏற்றவன் என்று சொல்லி சாட்சி கொடுக்க விரும்புகிறார் எப்போது தெரியுமா நம்முடைய திறமைகளை சாராதபடிக்கு தேவனை முன்பதாக நிறுத்தி அவரை உயர்த்துவதற்கு நம்ம நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்கும் பொழுது தேவன் அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு நடப்பிப்பேன் என்று சொல்லி கத்தர்க்கிருபையாக பேசும்படியாக விரும்புகிறா வாசிக்க கேட்போம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம் அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது அவர்கள் பாடி துதி செய்ய யூதாவுக்கு விரோதமாய் யூதாவுக்கு விரோதமாய் வந்து தேசத்தாரையும் தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரையும் கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள் நீங்க தொடர்ந்து படித்து பாத்தீங்கன்னா உங்களுடைய என்னுடைய பாஷையில இருபத்தி ஆறாவது வசனத்தை படிக்க கேட்போமா இருபத்தி ஆறாவது வசனம் யோசு பார்த்தும் ஜனங்களும் அவர்கள் உடமைகளை கொள்ளையிட வந்த போது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களும் பிரேதங்களிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போக கூடாது இருந்தது மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள் தேவன் திரட்சியை கட்டளையிடுகிறார் அற்புதங்களை செய்கிறார் உங்களுடைய என்னுடைய பாஷையில் துண்டை காணும் துணியை காணணும் ஓடும்படியாக செய்கிறார் எனக்கு கருமையான தேவர் ஜெனமே உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற காரியங்களை கண்டு பயந்து கொண்டு இருக்கிறீங்களோ ஒன்றை மாத்திரம் செய்யுங்க தேவனை துதிங்க ஏசப்பாவை உயர்த்துங்க உமக்கு நன்றி என்று சொல்லி சொல்லுங்க ஏசப்பா நீ நல்லவராக இருக்கிறீரே கத்தரை அவர் நல்லவர் கிருவை என்றும் உள்ளதே அவனுடைய கிருவை என்றும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதேன்னு சொல்லி அவருடைய கிருபையே எண்ணி பார்த்து அவர் உயர்த்துங்க கத்த தருகிற விடுதலையை நீங்க சொந்தமாக்கி கொள்ள முடியும் எனக்கு அருமையான தேவ ஜனமே யோசபாத்துக்கும் அவருடைய ஜனங்களுக்கும் தேவனை துதிக்கிற துதியின் சத்தத்தை உயர்த்தும்படியாக தேவன் கொடுத்த ஆலோசனைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்தபடினால மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறா இன்றைக்கும் கூட இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் இப்பொழுதே ஒரு வெற்றியை கட்டளையிட செய்யப் அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிக்க போகிறோம் இப்பொழுதே வெற்றியை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார் இருக்கிற இடங்களில் அப்படியே கண்களை மூடுவோம் பிரைஸ்தலோ பிரீஸ்தலா அப்படியே கண்களை மூடி கண்களை மூடி ஆவியானவரே ஹால லூயா ஹால லூயா தேவன் உங்களுக்கு எனக்கும் அற்புதங்களை செய்ய விரும்புகிறா தேவன் உங்களுக்கு எனக்கு விடுதலையை தர விரும்புகிறா உங்களுக்கு எனக்கும் நேர்த்தியான காரியங்களை கத்த செய்யும்படியாக விரும்புகிறார் அப்படியே ஒப்பு கொடுங்க துதி எடுத்தால் சாத்தான் ஓடி விடுவான் முறு முறுத்த அவன் திரும்பி வந்து விடுவான் தேவனை துதிக்கிற துதி உண்டோ தேவஜனமே எனக்கு அன்பான குழு குடும்பமே தேவனை துதிக்கிற துதி உண்டோ தேவனை உயர்த்துகிற அந்த துதி உண்டோ நீங்கள நான் நன்றி செலுத்துவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் தேவனை உயர்த்துவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோயா இப்பொழுதே இப்பொழுதே கத்துற உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போகிறா அப்படியே பயபக்தியாக கண்கள மூடி இந்த ஜெப நேரத்தை யாரும் சொல்லி பண்ண வேண்டாம் அப்படியே பயபக்தியாக கண்கள மூடி இது ஏசப்ப உங்களுக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நேரம் பயபக்தியோடு கண்கள மூடி சேர்ந்து பாடுவோம் ோம் நாதா நன்றின்று சொல்லுகிறோம் நாதா 계획을 <놀람> நன்றி என்று திடிக்கிறோம் என்ன என்ன உள்ளத்து தர கடந்த நாட்களை எங்களை காத்திரே இந்த நாளை காண கருவி செய்திருக்கிறீரே சப்பா உங்களுக்கு நன்றி என்று சொல்லி உள்ளத்தை திறந்து அப்பா உமக்கு நன்றி என்று சொல்லி சொல்லுங்க எனக்கு ஜனமே தேவன் இப்பொழுது உங்களுக்குள்ள விடுதலை ஊற்றி கொண்டிருக்கிறா தேவன் தருகிற விடுதலை விடுதலையை பெற்றுக் கொள்ள போறீங்க இப்பொழுது சத்தத்தை உயர்த்துங்க சத்தத்தை உயர்த்துங்க ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லி சொல்லுங்க இம்மட்டும் உதவினை அபிநேசரே உமக்கு நன்றி இன்னும் இனிமேலும் ஆண்டவரே அப்பா எங்களுடைய தேவைகளை நீ சந்தி போகிறபடி நாலு நன்றி என்று சொல்லி சொல்லுங்க சத்தம் உயரட்டும் சத்தம் உயரட்டும் சத்தம் உயரட்டும் இது உங்களுக்கு தேவனுக்கும் உள்ள ஒரு நேரம் இது இன் திஸ் இஸ் த டைம் விட்டின் யூவன் பாட் இது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு நேரம் இது தேவ கரம் இறங்கி கொண்டிருக்கிறது முடியாத பழக்க வழக்கங்களில் இருந்து கொடுக்குறான் இருந்து கத்தர் உங்களுக்கு விடுதலை கொடுக்கறா சமாதானம் இல்லாமல் குடும்பத்தில் காணப்படுகிற சூழ்நிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார் ஒரு தெய்வீக வல்லமின் சமாதானம் இறங்கி கொண்டிருக்கிறது ஒரு புது வாழ்வி நிறைவு இறங்கி எல்லா கடன் பாரங்களும் மாறட்டும் அப்பா அண்டபரையே என்னுடைய அன்பு பிள்ளைகள் அண்டபரையே உண்மை துதிக்க துதிக்க விடுதலை பெற்றுக்கொள்ள முடியாது அந்த கடன்களை அடைக்க ஏச பாணிய தாசைகளை அனுப்புங்க எல்லா வறுமையும் மாறட்டும் எல்லா கண்ணீரும் மாறட்டும் தேவைகளோ மட்டும் சந்திக்கப்பட்டட்டுமே சுபின் மந்திர ஏசப்பா நீ அப்படியே செய்கிறபடினாலும் மக்கள் நன்றி ஆத்மத்திலும் ஆவியிலும் சரீரத்திலும் அப்பா நீங்க கொடுக்க விரும்புகிற அற்புதங்களுடைய அன்பு பிள்ளைகள் உங்களுடைய சித்தத்தினுடைய பெற்று அனுபவிக்க ஏசப்பா நீங்க அன்பின் அற்புதத்தின் கருத்தை நீங்க நீட்டுகிறபடினால மக்க நன்றி நீட்டுகிறபடினால மக்க நன்றி அழுது கொண்டிருக்கிற சகோதரி உன்னுடைய கசப்புகளை எல்லாம் கத்திர மாற்றப் போகிறா உன் மாறாவின் கசப்புகளை எல்லாம் கத்திர மாற்றப் போகிறா நீ அழுதது போதும் உனக்கு ஒரு முற்றுப்புள்ளி கத்தர் வைக்க போகிறா தைரியமாக இருங்க ஓ நன்றி கலங்காமலும் திகையாமலும் இருங்க அல்லவோ உங்களை நடத்தி வந்திருக்கிறேன் அல்லவோ இன்னும் உங்களை நடத்த என்று சொல்லி கத்த சொல்லுகிறா நேசப்பா நாங்க நன்றி செலுத்துகிறோம் இந்த கருத்துல முழுமையாக ஒப்பு கொடுக்குறோம்ப்பா ஒப்பு கொடுக்குறோம் ஒப்பு கொடுக்குறோம் ஒப்பு கொடுக்குறோம் கத்தர் இந்த நாளில இந்த நிகழ்வில் பங்கு பெற்ற ஆண்டவரே இந்த கூட்டத்தில் பங்கு பெற்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய சித்தத்தின்படி அற்புதங்களை நீ செய்து நமக்கு நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம் அப்படியோ பயங்கரமான ஊழியர்கள் சொன்னத மாத்திரம் சொல்லி இருக்கிறோம் குற்றங்கள் குறைவுகளை தயவாக மன்னிங்க முப்பதும் அறுபதும் நூறுமாய் கனி கொடுப்பதை கண்டு கேட்டு மக்கள் நன்றி செலுத்த உதவி செய்யுங்க உடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக ஏசப்பாவின் என்ப நாமத்தில் ஜபிக்கிறோம் ஜபங்கேலும் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே ஆமே சேர்ந்து சொல்வோமா என் ஆத்துமாவே கத்தரை சோத்ரி என் முழு மேலும் பரிசுத்த நாமத்தை சோத்ரி என் ஆத்துமாவே கத்தரை சோத்ரி கத்தர் செய்த சகல உபகாரங்களை பெறுவார்கள் ஆமே தேங்க்யூ காட் பிளெஸ் யூ ஆல்